சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
மற்ற படைப்புகளை எல்லாம் விட மனித படைப்பு இருக்கிறதே, அது அற்புதமான படைப்பு என்பது நாம் எல்லோருமே கண்டிப்பாக உணர்ந்திருக்கிற ஒரு செய்தி. ஏன்னு சொன்னால், மனிதனுக்குத்தான் ஆறாவதாக ஒரு அறிவை கொடுத்திருக்கிறான் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. மற்ற படைப்புகளுக்கு 5 அறிவுகளை வைத்திருக்கிறான் தான், ஆறாவதாக ஒரு அறிவை இந்த மனிதனுக்கு வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் மனிதன் பொதுவாக எல்லா மக்களுமே, உலகத்தில் தோன்றியிருக்கிற எல்லா மனிதர்களுமே கண்ணியம் என்ற ஒன்றை எதிர்பார்க்கின்ற சமூகமாக, ஒரு படைப்பாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் யாருமே எனக்கு கண்ணியம் வேணாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லோருமே சொல்லுவாங்க, எனக்கு கண்ணியம் வேண்டும், நம்முடைய கண்ணியம் பாதித்து விடக்கூடாது, பிறர் நம்மை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் எல்லா மனிதர்களிடத்திலேயும் இருக்கிறது என்பது நிதர்சனமாக உண்மை. அது நாம் எல்லோருமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பிறர் நம்மை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நம்முடைய மானம் மரியாதை காக்கப்பட வேண்டும் என நாம் எதிர்பார்க்கிறோம். அது இயல்புதான். நம்முடைய மான மரியாதையை எவரும் கெடுத்துவிடக் கூடாது என்பதிலே நாம் அதிகம் அதிகமாக கவனத்தை செலுத்துகின்றோம் என்பது நிதர்சனமான உண்மை. ஒரு மான மரியாதையை காப்பது, ஒருவன் தன்னுடைய மானத்தை, தன்னுடைய மரியாதையை, தன்னுடைய கண்ணியத்தை அது பாதுகாத்துக் கொள்வது என்பது அவனது இரத்தத்திலே, குருதியிலே ஊறிப்போய் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு செய்தி என்று சொன்னால் கூட அது மிகையாகி விடாது. அந்த அளவுக்கு கண்ணியத்தை எதிர்பார்ப்பது என்பது மனிதர்களிடத்திலே இருக்கிறது. தமிழ்ல ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, மானம் இழந்தவன் தன் உயிரை இழந்தவனை போன்றவன். மானம் இழந்தவன் தன்னுடைய உயிரையே இழந்தவன் போன்றவன் என்று சொல்லி அந்த பழமொழி சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த அளவுக்கு உயிரை காட்டிலும், தன்னுடைய உயிரை காட்டிலும் தன்னுடைய மானம், தன்னுடைய மரியாதை, அதை பாதுகாப்பதிலே மனிதன் கண்ணும் கருத்துமாக இருப்பான் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, எதுவரை அவனுடைய ஆறாவது அறிவு செயல்பட்டு கொண்டிருக்கிற வரை. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லை, மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்லி, அந்த ஆறாவது அறிவு சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற வரை தன்னுடைய கண்ணியத்தை, தன்னுடைய மரியாதையை, தன்னுடைய மானத்தை இழக்க ஒருபோதும் அவன் என்ன செய்ய மாட்டான், துணிய மாட்டான் என்பதை நாம் எல்லோருமே புரிந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த கண்ணியம், அந்த மானம் மலையேறுன்னு சொல்லுவாங்க. உன்னுடைய மானமெல்லாம் மலை ஏறி போயிடுச்சுப்பா, என்னுடைய கண்ணியமெல்லாம் மலை ஏறிடுச்சு சொல்லுவோமா இல்லையா? இது மாதிரியான வார்த்தைகள் நம்மிடத்துல புழங்குவது இயல்பாக நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு நேரம் வருகிற பொழுது ஒரு மனிதன் தன்னை தற்கொலை கூட செய்து கொள்வதற்கு துணிந்து விடுகிறான். ஏன்? என்னுடைய கண்ணியம் பாழாக்கப்பட்டு விட்டது, என்னுடைய மரியாதை இழக்கப்பட்டது, என்னுடைய மானம் கப்பல் ஏறியது, அதனால் நான் இனிமே இந்த உலகத்துல ஏன் வாழணும், கண்ணியம் இல்லாம ஏன் இந்த உலகத்துல நான் வாழ முடியும்? முடியாது, என்னை நான் மாய்த்துக் கொள்ளுகிறேன் என்று தற்கொலைக்கு கூட மனிதன் முற்படுகிறான். பலர் தன்னை மாய்த்துக் கொள்ளுகிறார்கள் என்பதையும் அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்கிறோம். இந்த விஷயத்துல இருந்து நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல ஒன்று, அவனுக்கு அவனே தன்னுடைய கண்ணியத்தை கெடுத்துக்கொண்டு தன்னை மாய்த்துக் கொள்ளுகிறான், அல்லது மற்ற நபர்களால் கண்ணியம் இழக்க செய்யப்பட்டு அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மரணித்து போகிறான் என்பது நாம் இந்த உலகத்திலே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, ஒன்று என்ன செய்வான், தன்னை மாய்த்துக் கொள்ளுவான், இல்லைன்னா ஊரை விட்டு ஓடி போய் ஒளிந்து கொள்ளுவான். பார்ப்போம், சில சில மக்களை உலகத்துல பார்ப்போம் நம்ம. அந்த ஊர்ல அவனுடைய கண்ணியம் பாழ்படுத்தப்படுகிற பொழுது, அந்த கண்ணியம் இழக்கப்படுகிற பொழுது, தன்னுடைய காரியங்கள் சில விஷயம் அவனுக்கு அந்த இழப்பை ஏற்படுத்துகிற பொழுது, யாருக்கும் தெரியாத ஒரு இடத்திலே, அறியாத முகங்களிடத்திலே சென்று நாம் இருந்து கொள்ளலாம் என்று சொல்லி ஊரை விட்டு ஓடுகிற நிலை கூட நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, கண்ணியம் என்பது அந்த அளவிற்கு மிக முக்கியமானதாக மனிதனிடத்திலே இருக்கிறது என்பது நாம் எல்லோருமே புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.